வணக்கம். அதிர்ச்சியூட்டும் சில தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இப்போது வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் sheikh hasina அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட்டு ஒரு வருடம் கடந்துவிட்டது. இந்த காலகட்டத்தில் வங்கதேசத்தில் நடந்த மற்றும் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் தொடர்பான பல தகவல்கள் இப்போது வெளிவருகின்றன. வங்கதேசத்தின் இராணுவ தளபதி ஜெனரல் வாக்கர் உஸ்மான் குறித்து அதிர்ச்சியூட்டும் வெளிப்பாடுகளை வங்கதேசத்தின் முன்னாள் உள்துறை அமைச்சர் அசாதுஸ்மான் கான் கமால் என்பவர் முன்வைக்கிறார். அதாவது வங்கதேச இராணுவ ஜெனரல் உண்மையில் அமெரிக்காவின் ஒரு உளவு ஏஜென்டாக செயல்பட்டார் என்று கூறுகிறார் அவர். வங்கதேச இராணுவ தளபதி ஒரு சிஐஏ ஏஜென்டாக செயல்பட்டு ஹசீனா அரசை இராணுவ நடவடிக்கை மூலம் தூக்கி எறிய மறைமுகமாக தலைமை தாங்கினார் என்று தெளிவுபடுத்தியுள்ளார் அவர். ஒருபுறம் ஷேக் ஹசீனாவிற்கு நல்லவனாக நடித்துக் கொண்டே வங்கதேச அரசை அமெரிக்காவுக்காக அல்லது அமெரிக்க உளவு அமைப்புக்காக கவிழ்த்தார் என்கிறார் வங்கதேசத்தின் முன்னாள் உள்துறை அமைச்சர். அவர் முன்னாள் உள்துறை அமைச்சராக இருந்தவர் என்ற நிலையில் அவருக்கு இன்னும் நிறைய தகவல்கள் கிடைத்துக் கொண்டுதான் இருக்கும். துல்லியமான தகவல்கள் கிடைக்காமல் அவர் அப்படி ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டார். தெற்காசியாவில் அதிக சக்தி வாய்ந்த தலைவர்கள் உருவாவதை அமெரிக்கா விரும்பவில்லை என்றும் அதனால் தொடர்ந்து அதிகாரத்திற்கு வந்து கொண்டிருந்த ஹசீனாவை வெளியேற்றுவதற்காக நடத்தப்பட்ட நகர்வுகளின் ஒரு பகுதிதான் வங்கதேசத்தில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் என்று அவர் கூறுகிறார். ஆட்சியை கவிழ்த்து அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஆசையோடு இருந்த தீவிரவாத குழுக்களை அதற்காக இராணுவமும் அமெரிக்காவும் பயன்படுத்தினர் என்கிறார் அவர். அதோடு வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவரான முகமது யூனுசும் இந்த அமெரிக்காவின் ஒரு கைக்கூலிதான் எனவும் தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி, சீன தலைவர் ஷி ஜின்பிங் ஆகியோரைப் போலவே sheikh hasina வங்கதேசத்தின் மிக முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக இருந்தார். வங்கதேசத்தின் செயின்ட் மார்டின் தீவில் அமெரிக்காவுக்கு கண் உள்ளது என்ற ஹசீனாவின் நீண்டகால வாதத்தை இந்த உள்துறை அமைச்சரும் இப்போது குறிப்பிடுகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடந்த அதிகார மாற்றத்தை ஒரு நிறைவேற்றப்பட்ட சிஐஏவின் சதித்திட்டம் என்று அந்த உள்துறை அமைச்சர் விவரிக்கிறார். ஹசீனாவின் உறவினர்தான் வங்கதேச ராணுவ தலைவர் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் அவரை சிஐஏ விலைக்கு வாங்கிவிடும் என்று கனவில் கூட ஹசீனா எதிர்பார்க்கவில்லை. அங்குதான் அவர் தவறு செய்துவிட்டார். வங்கதேச ராணுவ தளபதியை சிஐஏ மிரட்டியிருக்கலாம், வேறு விதங்களில் ஈர்த்திருக்கலாம். ஒருவேளை அவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் இராணுவத்திற்குள்ளிருந்தே அவருக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை சிஐஏவும் டீப் ஸ்டேட்டும் நடத்த முயன்றிருக்கலாம். அவ்வாறு அதிகாரத்தை தக்க வைப்பதற்காகவோ வேறு ஏதேனும் நோக்கத்திற்காகவோ சிஐஏவிற்காக வேலை செய்து ஹசீனாவை முதுகில் குத்தியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. வங்கதேசத்தில் இன்னும் வெளியாகாத இன்ஷா அல்லா Bangladesh the story of an unfinished revolution என்ற புத்தகத்தில் தான் இந்த விஷயங்களை எல்லாம் அவர் முன்வைத்திருக்கிறார். நியூஸ் எயிட்டீன் உள்ளிட்ட ஊடகங்கள் இதை ரிப்போர்ட் செய்துள்ளன. வாக்கர் சிஐஏவின் கையில் இருக்கிறார் என்பது எங்களுக்கு அப்போது தெரியாது. அவர்களின் செயல்பாட்டிற்கு பின்னால் இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன.
முதலாவது, தெற்காசியாவில் மோடி, sheikh hasina போன்ற அதிசக்தி வாய்ந்த தேசிய தலைவர்கள் இருக்கக்கூடாது என்பதாகும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தலைவர்கள் துணைக்கண்டத்தை ஆண்டால் சிஐஏ எப்படி செயல்பட முடியும்? பலவீனமான அரசுகள்தான் அமெரிக்க நலன்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. ஆனால் அதைவிட தீவிரமான ஒரு காரணமும் இருந்தது. அது செயின்ட் மார்டின் தீவாகும் என்றும் அந்த புத்தகத்தில் கமால் கூறியிருக்கிறார். அதே புத்தகத்தில் அரசின் வீழ்ச்சிக்கு காரணம் ஆள்மாறாட்டக்காரர்களும் பயங்கரவாதத்தை நியாயப்படுத்துபவர்களும் தான் என ஹசீனாவும் குற்றம் சாட்டியுள்ளார். யூனுஸை ஒரு ஏமாற்றுக்காரர் என்று விவரித்திருக்கிறார் ஹசீனா. அதிகாரம் ஏற்ற பிறகு அவர் நாட்டை கொள்ளையடித்து வருவதாகவும் தமது அரசின் வீழ்ச்சிக்கு காரணமான மாணவர் எழுச்சிக்கு நிதி உதவி வழங்கியதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த புத்தகம் தீபா ஹல்தார், ஜெய்தீப் மஜும்தார், சாஹிதுல் ஹசன் ஹோகான் போன்றோர் சேர்ந்து எழுதி பிரசுரம் செய்யப்படுவதாகும். ஜகர்னோட் பிரசுரிக்கும் இன்னும் வெளிவராத ஒரு புத்தகமாகும் அது. வங்கதேசத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து முன்பு நாம் சந்தேகித்துக் கொண்டிருந்த விஷயங்களுக்கு வெளிச்சமான ஒரு படம் இப்போது கிடைத்திருக்கிறது. மத தீவிரவாதிகளை வங்கதேசத்திலும் புத்திசாலித்தனமாக அமெரிக்கா பயன்படுத்தி நடத்திய ஒரு பெரிய சதி நடந்துள்ளது என்பது தெளிவாகிறது. மதத்திற்காக எதுவும் செய்ய தயாராக இருப்பார்கள் சில தீவிரவாதிகள். அவர்களை பயன்படுத்தி இந்த வகையான பணிகளை நடத்துவதென்பது மிடில் ஈஸ்டிலும் ஆப்பிரிக்காவிலும் அமெரிக்கா முன்பே முயன்று வெற்றி பெற்ற ஒரு தந்திரமாகும். அதுதான் தற்சமயம் சுடானில் நடந்து கொண்டிருப்பதை காண்கிறோம். அந்த பிரச்சனைக்கு பின்னால் யுஏஇ இருக்கிறதென்று சொல்லப்படுகிறது. அந்த யுஏஇக்கும் பின்னால் வேறு சில சக்திகளும் உள்ளன. அவர்களுக்கெல்லாம் பிசினஸ் நோக்கங்கள் தான் உள்ளனவே தவிர மனித உயிர்களுக்கு அவர்களை பொறுத்தவரை எந்த மதிப்பும் இல்லை. ஆப்பிரிக்காவில் தங்கம், அருமண் கனிமங்கள் போன்றவற்றிற்காக மனிதர்களை தங்களுக்குள் மோத வைத்து அதனிடையே லாபம் அறுவடை செய்வதுதான் அவர்களின் தந்திரங்களாகும். இந்த சோகால்டு வளர்ந்த இஸ்லாமிய நாடுகளும் அமெரிக்காவும் ஒரே கூட்டணியாகத்தான் அதுபோன்ற விஷயங்களில் உள்ளன. அதனால்தான் பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை இன்னும் முடியாமல் நீடிக்கிறது. அதன் பின்னால் நிறைய அஜெண்டாக்கள் உள்ளன. வங்கதேசத்திலும் நாம் கண்டது அதுதான். ஷேக் ஹசீனாவின் காலத்தில் மிக வலுவாக பொருளாதார ரீதியாக வளர்ந்து கொண்டிருந்தும் இந்தியாவுடன் சேர்ந்து நல்ல உறவை பேணியும் சீனாவுடன் கூட நல்ல உறவை பேணியும் சென்று கொண்டிருந்த ஒரு நாடு இன்று இந்தியாவின் எதிரியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் அந்த நாடு மீண்டும் ஒரு பாகிஸ்தானாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. பொருளாதார ரீதியாக உடைந்து போய்க் கொண்டிருக்கிறது. அதனால் வங்கதேச மக்களுக்கு என்ன லாபம்? ஹசீனா வெளியேறியதால் அங்கு என்ன அதிசயம் நடந்துவிட்டது? வங்கதேசம் வளர்ந்து துபாய் போல் ஆகிவிட்டதா என்ன? இந்நிலையில் தற்போதைய அந்நாட்டின் முன்னாள் உள்துறை அமைச்சரின் கருத்துக்கள் பெரும் விவாதங்களை கிளப்பியுள்ளன.